Friends, welcome to Kalai Kitchen. இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன பண்ணி காட்ட போகிறேன்னா, வர வருஷப்பிறப்பு சித்திரைக்கு நிறைய பேர் வீட்டில் போலி பண்ணி நெய்வேத்தியமாக படைப்பாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து அரை கப் வந்து கடலப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். 4 மணி நேரம் ஊற வச்சுக்கணும் இதை. ஏன்னா நல்லா ஊறி வந்து அதை வேக வைக்கணும். அதனால் 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதை நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மாவு ரெடி பண்ணணும். அதுக்கு மைதா மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். நான் அரை கப்பு இது எடுத்திருக்கேன்னு சொன்னால் கடலைப்பருப்பு ஒரு கப்பு, ஒரு கப்புனா 250 கிராம் அளவுக்கு ஒரு கப்பு மைதா எடுத்திருக்கேன். மைதா கூட சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து திட்டமாக, ரொம்ப டைட்டாக இல்லாமல் ஓரளவுக்கு இலக்கமாக பிசைஞ்சிக்கணும். கூட மஞ்சத்தூள், கலருக்காக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கலந்துட்டு தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து கலந்து நான் அதில் சேர்த்து பிசைஞ்சிக்கிறேன். பிசைஞ்சி கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு வச்சிட்டோம்னா நமக்கு போலி திரட்டும் போது ஈஸியாக இருக்கும் தட்டும் போது. அதனால் கொஞ்சம் இலக்கண மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிறேன். அந்த மாதிரி நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப டைட்டாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா நம்ம தட்டும்போது ஈஸியாக இருக்கும். நம்ம பண்ணும்போது சாஃப்டாகவும் இருக்கும். போலி சாஃப்டாக இருக்கும். அது மேலே கொஞ்சம் ஆயில் விட்டு நம்ம நல்லா கலந்து ஒரு 4 மணி நேரம். ஏன்னா எப்படியும் 4 மணி நேரம் நம்ம கடலைப்பருப்பு ஊற வைக்க போகிறோம் இல்லையா, அதே மாதிரி இதையும் 4 மணி நேரத்துக்கு முன்னாடியோ இல்லை 2 மணி நேரத்துக்கு முன்னாடி கூட ஊற வைக்க இதை பிசைஞ்சு வச்சிடலாம். எந்த அளவுக்கு ஊறுதோ சாஃப்ட்னஸ் கிடைக்கும் நமக்கு. அதனால் நமக்கு நல்லா ஊறணுன்றதுக்காக முதல்ல நம்ம பிசைஞ்சு வச்சுட்டு அது ஒரு 4 மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுடலாம். விட்டுட்டு அதுக்கப்புறமா நமக்கு இது பூர்ணம் தயாரிக்கணும் இல்லையா, அதனால் ஊற வச்ச கடலைப்பருப்பை வந்து குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு 4-5 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்திருக்கணும். நல்லா மசிச்சா மசிகிற அளவுக்கு இருக்கணும். ரொம்ப வந்து குழையவும் தேவையில்லை, ரொம்ப இது நம்ம இது பண்ணுற அளவுக்கு நல்லா மசிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்ச கடலைப்பருப்பு 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லா ஊறி இருக்கும். அப்போ சீக்கிரம் குயிக்காக வெந்துடும். அதனால் நல்லா நம்ம ஊற வச்சதை குக்கரில் சேர்த்து உப்பு கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சு ஒரு 5-6 விசில் விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். திட்டமான தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டான அளவுக்கு உங்களுக்கு மசிக்கிறது கரெக்டாக இருக்கும். வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு பேனில் நான் வந்து அரை கப்பு கடலைப்பருப்பு சேர்த்தேன் இல்லையா, அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு வெல்லம் சேர்க்குறேன். வெல்லத்தை வந்து நல்லா சேர்த்து கொதிக்க விடணும். அதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் போகணும் இல்லையா, அதனால் கொதிக்க வச்சு இது பண்ணணும். இது பாருங்கள், இந்த மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் வந்துட்டோம்னா அதை எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நல்லா எப்படி வந்துருச்சு பாருங்கள் நல்லா. இது பாருங்கள், கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன் ஒரு பேனில் வச்சு. அதுக்கப்புறமா நான் சொன்னேன் இல்லையா மெஷர்மெண்ட் அரை கப்பு கடலைப்பருப்பு எடுத்தேன்னு சொல்லி, அதே அரை கப்பில் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்து நல்லா கரைச்சி அதில் தும்பு தூசி எல்லாம் இருக்கும் இல்லையா, நான் எப்போ செய்தாலும் வெல்லம் வடிகட்டி நல்லா இது மாதிரி கொதிக்க விட்டு ஃபில்டர் பண்ணி தான் நான் சேர்ப்பேன். அதே மாதிரி நீங்களும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தும்பு தூசி இல்லாமல் இருக்கும், க்ளீனாகவும் இருக்கும். அதை வடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதே பேனையே கழுவிட்டு அதே பேன்லேயே இந்த வடித்து வச்சுருக்கிற வெள்ளை சிரப்பை எடுத்து ஊற்றிக்கிறேன். வெள்ளை சிரப்பை எடுத்து ஊற்றி நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அது நல்லா கொதித்து வரும் இல்லையா, நம்ம அதுக்குள்ளே வேக வச்ச கடலைப்பருப்பை நல்லா மசிச்சு அது கூட சேர்த்துக்கிறோம். ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், ஏன்னா வாசனைக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஏலக்காய் பொடி இது கூடவே சேர்த்துட்டோம்னா வடிகட்டுறதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டோம்னா நம்ம வடிகட்டுறதுலேயே போயிடும். அதனால் வடிகட்டின பிறகு ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா, கரெக்டாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த பதத்தில் நல்லா வெந்துருச்சுன்னா நமக்கு மசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா நல்லா மசிச்சுட்டு அந்த வெள்ளைப்பாகு கூடவே சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டே வந்தோம்னா உறவு சேர்ந்து இது பாருங்கள், இந்த மாதிரி தான் உறவு சேர்ந்து நல்லா வரும். நல்லா சேர்ந்து வரும்போது அது நல்லா கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போது அது வந்து கொஞ்சம் இலக்கமாக இருக்கும் இல்லையா, கொஞ்சம் திக்காயிடும். அப்போ தான் நம்ம வந்து அந்த போலியில் வச்சு நம்ம மடிக்க போகிறோம் இல்லையா, பூர்ணமாக வச்சு மடிக்க போகிறோம்ல, அதனால் இந்த மாதிரி வச்சு பண்ணிக்கோங்க. நல்லா அது கூட கலந்து அந்த வெல்லமும் அந்த பருப்பும் சேர்ந்து கலந்து வரும்போது ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு அது கூட கலந்து எடுத்துக்கலாம். வாசனைக்கு நல்லாயிருக்கும். அது கூட சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா உறவு சேர்ந்து வந்துட்ட பிறகு வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஆப்ஷனல் தான் நெய், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. நான் நெய் சேர்த்து தான் செஞ்சுருக்கேன். அது கூட சேர்த்து நெய் சேர்த்து கலந்து விட்டு ரெஸ்ட்டு எடுத்துக்கோங்க. ரெஸ்ட்டில் வச்சுருங்க, ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு மாவு பாருங்கள் நல்லா வந்துருச்சு. இந்த மாதிரி தான் நம்ம ஒரு உருண்டையை எடுத்து தட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஒரு உருண்டையை எடுத்து நம்ம ஒரு வாழை இலையில், நான் வாழை இலை, உங்கள்கிட்ட வாழை இலை இல்லைன்னா பரவாயில்ல, மைக்கா கவர் இருந்தாலும் அதில் கூட வச்சு தட்டி எடுத்துக்கலாம். என்கிட்ட இருந்துச்சு, அதை வச்சு நான் தட்டுறேன். இப்போது தட்டி இந்த மாதிரி தட்டி எடுத்துகிட்டு நம்ம பூரணத்தை அதில் வச்சு ஸ்டப் பண்ணி மூடிட்டு திரும்பவும் அதில் நல்லா நம்ம கை இப்போ எவ்வளோ மெலிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கலாம். தட்டிட்டு பூரணத்தை வச்சு மடித்து தட்டி பேனில் போட்டு நெய் சேர்த்து நான் பொரிச்சு பொறுமை சிம்மு நல்லா வேகமாக வச்சிட்டோம்னா தீஞ்சு போயிடும் சீக்கிரம். அந்த மாதிரி வைக்காமல் நிதானமான தீயில வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வேக விடணும். இந்த மாதிரி தான் மடிக்கணும். இந்த மாதிரி மடிக்கும்போது ஸ்டஃப் உள்ளே வைக்கும்போது நமக்கு இந்த 4 மணி நேரம் நம்ம இந்த மாவை ஊற வச்சுருக்கிறோம் இல்லையா, அது நல்லா நம்ம ஊறி நம்ம இப்படி மடிக்கிறதுக்கு எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். நம்ம எந்த இழுப்புக்கு இழுத்தாலும் வரும். அதனால தான் அந்த அளவுக்கு நம்ம அத்தனை ஹவர் நம்ம வச்சு ஊற வைக்கிறோம். அந்த மாவை ஊற வச்சிட்ட பிறகு நல்லா வருது பார்த்திங்களா. நம்ம எப்படி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஷேப்புக்கு வரும். அது நம்ம நல்லா தட்டி எடுத்து ஒரு டவாயில் இதை நல்லா தட்டிட்டு அப்படியே இலையோட கவுத்து வச்சு இந்த இலையை எடுத்திங்கன்னா அப்படியே ஒட்டாமல் வந்துடும். வந்து அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் சிம்மில் நெய் விட்டு, நான் நெய் தான் விட்டுருக்கேன். உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா விட்டுக்கலாம், நீங்கள் உங்களுக்கு உங்கள் சௌகரியம். கொஞ்சம் நிறைய எண்ணெய், திட்டமான எண்ணெயே விடலாம். கரெக்டாக சிம் தீயில் வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி எடுத்து வேக வச்சிங்கன்னா சூப்பராக வந்து போலி உங்களுக்கு நல்லா கிடைக்கும். பார்த்தீங்களா? இது மாதிரி தான் வச்சு அப்படியே கவுத்து போட்டு இப்படி பிரித்து எடுத்திங்கன்னா இலை மட்டும் தனியாக வந்துடும். இந்த மாதிரி பிரித்து அழகாக ஸ்டஃப் பண்ணி வச்சுட்டு நெய் விட்டு நல்லா சிம் தீயில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுங்க. பொறுமையாக வேகணும். அவசர அவசரமாக வேக வச்சோம்னா நமக்கு உள்ளே வந்து அந்த உள்ளே இருக்கிற பருப்பு வெந்திருக்கும், மேலே இருக்கிற மாவு வேகாது. அதனால் நமக்கு பொறுமையாக நிதானமாக நல்லா சாஃப்டாக வரணுன்னா பொறுமையாக வேக வச்சு திருப்பி ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான போலி ரெடி ஆகிடும். இதே மாதிரி இது பருப்பு போலி செஞ்சுட்டேன் இல்லையா, இதே மாதிரி தான் நான் வந்து தேங்காய் போலி செய்ய போகிறேன். தேங்காய் போலினா தேங்காய் துருவி வச்சுருக்கிற தேங்காயில் நம்ம அது கூட வந்து நாட்டு சக்கரை சேர்க்குறேன். நான் நாட்டு சக்கரை தான் சேர்த்துருக்குறேன். தேங்காய்க்கு வெள்ளை சர்க்கரையே சேர்க்கலாம். வெள்ளை சக்கரை சேர்த்தோம்னா அது வெள்ளையாகவே தெரியும் நமக்கு. நான் வீட்டில் நாட்டு சக்கரை தான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சக்கரை சேர்த்து இதே மாதிரியே நல்லா கலந்து விட்டு இதே மாதிரியே தட்டி எடுத்து நம்ம இதே மாதிரி பொரிச்சு எடுத்தோம்னா தேங்காய் போலி ரெடி. பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இது வந்து பருப்பு போலி நல்லா ரெண்டு பக்கமும் வச்சு நல்லா பார்த்தீங்களா இந்த மாதிரி கோல்டன் ரொம்ப தீயாமல் கோல்டு கலரில் வர அளவுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணி அழகாக வச்சுக்கணும். நாம் பொறுமையாக நிதானமாக இந்த மாதிரி சிம் தீயிலே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பராக வெந்திருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும் போலி. பார்க்குறதுக்கே எப்படி பாருங்கள், கோல்டன் கலரில் வந்திருக்கா, ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கா. இதை மாதிரி தான் வரணும். நம்ம கொஞ்சம் பார்த்து இது மாதிரி எடுங்க. ரொம்ப தீயை வச்சுட்டா தீஞ்சிடும், கசப்பு தன்மை கொடுத்துரும் நமக்கு. ஏன்னா வெல்லம் ஸ்டஃப்பெல்லாம் சேர்த்து தானே வச்சுருக்கோம். கசப்பு கொடுத்துச்சுன்னா பசங்களுக்கு லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரினா நல்லா நம்ம நிதானமாக செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்கள், இன்னொரு போலி அதே மாதிரி போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதே மாதிரி தான் போட்டுட்டு அதில் கவுத்து போட்டு இந்த இலையை எடுக்கணும். எடுத்து இதே மாதிரி நம்ம எல்லா போலியும் பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பரான உங்களுக்கு போலி ரெடி ஆகிடும்.
நம்ம கடைகளில் வாங்காமல் நம்ம வீட்லேயே நம்ம எப்படி போலி செஞ்சு சாப்பிட்றதுன்றதை நம்ம இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம வீட்டில் ட்ரை பண்ணோம்னா நமக்கு வீட்டிலேயே பண்ணி கொடுத்தன்ற திருப்தி இருக்கும். பசங்களுக்கும் பயப்படாமல் கொடுக்கலாம். எந்த எண்ணெயில் செஞ்சாங்களோ அப்படி இப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டாம். நம்ம வீட்டிலேயே பண்ணி கொடுக்குறதுனால ஆரோக்கியமாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும் இல்லையா? பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். இதை மாதிரி செய்து பாருங்கள். நிறைய பேர் பிகினருக்கு செய்ய தெரியாது இல்லையா? அதனால தான் நான் இதை பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு இதே மாதிரி நிறைய வீடியோ வேணும்னா நான் அடிக்கடி போடுவேன். நீங்கள் கலை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி நான் பண்ணுறேன், நான் போடுற வீடியோலாம் எப்படி இருக்குன்றது எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஆல்ன்ற பட்டனை அழுத்திங்கன்னா எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். இந்த பாருங்கள், நான் துருவி வச்சுருக்க தேங்காயில் நான் நாட்டு சக்கரை சேர்க்குறேன். நான் நாட்டு சக்கரை சேர்த்தோம்னா அது கலர் அந்த மாதிரி கலராக தான் தெரியும். அதனால தான் நான் நாட்டு சக்கரை, நான் வெள்ளை சக்கரை சேர்த்தோம்னா வெள்ளையாக தெரியும், இப்போ போலியில் உள்ள தேங்காய் வச்சுருக்குன்றது தெரியும். அது தெரியலனாலும் பரவாயில்ல, தேங்காய் வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். அதனால் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக வீடியோவில் பார்க்க போட்டிருக்கேன். ஏலக்காய் பொடி அது கூட சேர்த்துக்கிறோம். சேர்த்து கலந்து இதே மாதிரியே தட்டி உருண்டையை எடுத்து ஒரு இதில் தட்டி இதே போலவே கலந்து ஸ்டஃப் பண்ணி நம்ம பொரிச்சு இது மாதிரியே சிம்மில் வச்சு பண்ணி எடுத்தோம்னா தேங்காய் போலியும் ரெடி. இது ரெண்டும் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை, நம்ம பண்ணுறதுல தான் இருக்குது. இதே மாதிரி தட்டி அது ஸ்டஃப் வச்சு மூடிட்டோம்னா இதே மாதிரி தான் நம்ம இவ்வளோ நேரம் வச்சு நம்ம ஊற வைக்கிறதுனால அது நம்ம அந்த மாவும் நமக்கு பதமாக இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடும். முதல்ல நம்ம வந்து இந்த மாவையும் இந்த கடலைப்பருப்பையும் ஊற வச்சிட்டோம்னா, மாவை பிசைஞ்சு வச்சுட்டு கடலைப்பருப்பு ஊற வச்சிட்டோம்னா கடலைப்பருப்பை வேக வச்சு பாகை எடுத்து இது போட்டு அப்படியே தட்டி செஞ்சிட வேண்டியது தான். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் ஊற வைக்க நேரம் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி பண்ணிங்கன்னா நமக்கு வேலை அதிகமாகும், சீக்கிரமாகும். சீக்கிரம் சீக்கிரமாக நம்ம வேலை ஆகணுன்றதுக்காக கொஞ்ச நேரத்தில் ஊற வச்சு சட்டுன்னு பண்ணோம்னா இந்த பதம் வராது. சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும், உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். தேங்காய் போலி வந்து வெள்ளையாகவே வேணும்னு சொன்னால் மாவு பிசையும் போது பாதி மாவை எடுத்து வச்சுட்டு பாதி மாவில் மஞ்சத்தூள் போட்டு செய்யுங்க. பாதி மாவில் வந்து வெள்ளை, அந்த வெள்ளை சர்க்கரை இல்லை, அதை சேர்த்துக்கோங்க. வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெள்ளையாகவே வரும், மஞ்சளாக வராது. இது வந்து பருப்பு போலி மஞ்சளாக இருக்குது இல்லையா? நீங்கள் அதில் வந்து வெள்ளையாகவே அந்த மாவில் சேர்த்து பண்ணிங்கன்னா அது தேங்காய் போலி வெள்ளையாகவே இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு அப்படி வேணும்னா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பண்ணி நீங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு போலி ரொம்ப பிடிக்கும்.
போலி எல்லாம் செய்ய தெரியாதவங்களாம் வீட்டில் இந்த வீடியோ பார்த்து நீங்களே வீட்டில் பண்ணி சாப்பிடும்போது உங்களுக்கே நம்ம வீட்டில் செய்ததுன்னு சொல்லி ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லி உங்களுக்கே பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
இப்படி பண்ணி பாருங்க, அப்படி இருக்கும்.
நீங்கள் பிகினராக இருந்தால் எதுவுமே செய்ய தெரியாது அப்படின்னு சொன்னால் இதை பார்த்து நீங்களே வீட்டில் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளே வீட்டில் செஞ்சோன்ற உங்களுக்கு ஒரு புத்துணர்வு இருக்கும். ஜாலியாக நல்லா பரவாயில்ல நம்ம வீட்டில் பாராட்டுகளை பெறுவீங்க. அதனால் நீங்கள் இதை பார்த்து இதே மாதிரி நிதானமாக சிம்தியிலே வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா கருகிடாமல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் கூட சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி வீட்டில் செய்து பாருங்கள். இப்படி செஞ்சால் அப்படி இருக்கும், செம்மையாக இருக்கும். வீட்டில் இப்போ ட்ரை பண்ணுங்கள். Thank you, bye.